வணக்கம். தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் அவர்களுடைய அறிக்கை, திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் அவர்கள் டெல்லி பயணம், மோடி அவர்களை சந்தித்தது, அதில் இருக்கக்கூடிய மறைமுக அரசியல் அப்படின்னு கடுமையான விமர்சனங்களை வச்சு அறிக்கை வெளியிட்டிருந்தார் தலைவர் அவர்கள். அதற்கு பதில் கொடுக்கக்கூடிய துரைமுருகன், சேகர்பாபு, அதே மாதிரி ராஜீவ்காந்தி திமுகவினர் வந்து பதில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை தாண்டி இதில் இருக்கக்கூடிய அரசியல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பிட்டு முதல்ல இந்த அறிக்கை குறித்து சொல்லணும். நேரடியான பலமான சரியான தாக்குதல் அப்படின்னு பார்க்க முடியுது, கடுமையான தாக்குதல் அப்படின்னு பார்க்க முடியுது. உண்மை என்ன, இவர்களுடைய மறைமுக கூட்டு என்ன அப்படின்ட்டு வெளிப்படையாக போட்டு உடைச்சிருக்காரு தலைவர் அவர்கள். இந்த அறிக்கை பற்றி பேசுறதுக்கு முன்பு ஒரு சம்பவத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் ஒரு சேனலில் பணியாற்றும் போது ஒரு மூத்த ஊடகவியலாளர், அவர் வந்து பல்வேறு சேனல்களில் பணியாற்றியவர். அவர் வந்து நேர்காணல் எடுக்கும்போது, இன்டர்வியூ எடுக்கும்போது, முதல் மாநாடு எப்படி நடக்கும் அப்படிங்கிற கேள்வி, அதுதான் தொடக்கம். வேற ஒரு டாபிக் பேச வந்தார். ஆனால் எடுக்க வேண்டிய சூழல் வந்து மாநாட்டை பற்றி, தளபதி அவர்களோட முதல் மாநாட்டை பற்றி எடுத்தேன். அதில் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் அவர் வேறு எங்கெங்கேயோ போயிட்டு வந்து எம்ஜிஆருக்கு போயிட்டு எல்லா நடிகர்கள் கட்சி தொடங்குனதெல்லாம் போயிட்டு எடப்பாடி பழனிசாமி அதிமுகலாம் கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு விஜய் அவர்களை மிக மட்டமாக பேசி அந்த இன்டர்வியூ பேசிக்கிட்டே இருந்தார். அவருக்கு என்ன தகுதி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டே இருந்தார். எல்லாத்தையும் பண்ணிட்டு திமுக பற்றி அவர் பேசவே இல்லை. சரி, udhayanidhiக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு கேட்டேன். உடனே டென்ஷன் ஆகிட்டா அவ்வளோ மனுஷன். நான் என்ன udhayanidhiக்காக பேச வந்திருக்கேனா, நான் வந்து ஊடகவியலாளர், நான் என்ன ஸ்போக்ஸ் பர்சன் அவங்களுக்கு, அந்த கேள்வியை ஏன்ட்டு கேட்குற, போய் திமுக கேளு அப்படின்னார். அப்போ அவங்களோட டார்கெட் வந்து தளபதி அவர்கள் தமிழக வெற்றி கழகம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற விமர்சனத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு இருந்தார். அவர் குறிப்பிட்டு ஒரு விஷயம் சொன்னார், udhayanidhiயை எதிர்த்து போட்டி போடுவாரா, udhayanidhiயை ஃபஸ்ட்டு சொல்லுவாரா, திமுகவை பற்றி பேசுவாரா, ஸ்டாலின்னு சொல்லுவாரா, இந்த குடும்ப குடும்ப ஆட்சி இதை பற்றியெல்லாம் பேசுவாரா அப்படின்லாம் மாநாட்டுக்கு முன்பே பேசியிருந்தார், கேட்டுட்டு இருந்தார். அந்த இன்டர்வியூ முடிஞ்ச பிறகும் ஒரு அரை மணி நேரம் பேசினார். அதுலேயும் அவர் சொன்னார், விஜய் அவர்கள்லாம் திமுகன்னு பேச மாட்டார், ஸ்டாலின்னு பேச மாட்டார், udhayanidhi குடும்ப அரசியல் வாரிசு அரசியல்லாம் பேச மாட்டார், அதற்கான துணிச்சலெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னார். அவர் இந்த அறிக்கையை பார்த்தாரா என்னன்னு தெரியல. நான் இதை ட்விட்டர்லேயே பதிவு பண்ணியிருந்தேன், யார் யாருன்னு கேட்டிருந்தாங்க. அது பர்சனல் அட்டாக்காக மாறிடும் அப்படிங்கிறதுனால அவர் சொன்ன கருத்து இன்றைக்கு வந்து சுக்குநூறாக உடஞ்சிருக்கு அப்படிங்கிறத மட்டும் நம்ம பதிவு பண்ணுறோம். இந்த மாதிரி நிறைய பத்திரிகையாளர்கள், நிறைய ஊடகவியலாளர்கள் அவங்க ஒரு கற்பனையில் எல்லாமே வந்து குறைவு குறைவு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் தவிடுபொடியாக்கும் அளவில் தான் தமிழக வெற்றி கழகத்தோட செயல்பாடும் தலைவர்களோட செயல்பாடும் இருக்குங்கிறத தான் இந்த இடத்துல பதிவு பண்ணி விரும்புகிறேன். அதே மாதிரி இப்போது திமுகவினர் கொடுத்த பதிலுக்கு நம்ம ஒரு பதில் கொடுக்கணும்ல.
துரைமுருகன் அவர்கள் பச்சா பாலிடிக்ஸ் அப்படின்ட்டுருக்காரு. அது குழந்தைத்தனமான ஒரு அரசியல் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த டாஸ்மாக்கில் முறைகேடு நடந்திருக்கா நடக்கலையா அதற்கு பதில் சொல்லணும். யாருமே அதை பற்றி பதிலே சொல்கிறது கிடையாது. சொல்கிறவங்கள வந்து விமர்சனம் பண்ணுறாங்களே தவிர, இல்லைப்பா ஊழல் நடக்கலை, எந்த முறைகேடும் நடக்கலைன்னு சொல்கிறதில்ல. மோடி வரட்டும், மோடி வரட்டும், இடி வரட்டும் அப்படின்ட்டு உதயநிதி சொல்லிட்டு போகிறார். இங்கே தவறே நடக்கலைன்னு சொல்ல மாட்றாங்க. அந்த மாதிரி தான் துரைமுருகனும். துரைமுருகன் இதற்கு முன்பு திமுக மேடையிலே பேசியிருப்பார். அந்த நம்மளுடைய ஆட்களே வந்து வருமான வரித்துறைக்கெல்லாம் போட்டு கொடுக்குறாங்க, துரோகிகளாக இருக்காங்கன்னா அவர் பேசி புலம்புன வீடியோக்கெல்லாம் பார்க்க முடியுது. அவர் வந்து இதற்கு பதில் சொல்லாமல் கடந்து மட்டும்தான் போகிறாங்க. யாரை பார்த்தாலும் திமுகவினர் வந்து இந்த அறிக்கைக்கும் சரியான ஒரு பதில் கொடுக்காம அந்த அறிக்கையை விமர்சனம் பண்ணுறது, அதில் இக்கு இல்லை இப்பு இல்லை இத்து இல்லை அப்படிங்கிற விமர்சனம் மட்டுமே பண்ணுறாங்களே தவிர, இந்த ஊழல் நடந்துச்சா நடக்கலையா அப்படிங்கிற நாங்கள் நேர்மையானவர்கள், நாங்கள் மோடியை பார்த்தது வந்து நிதி வாங்குறதுக்கு தான், நிதியை காப்பாற்றுறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டுறாங்க. இப்போ இந்த மாதிரி தான் இப்போ துரைமுருகன் அவர்களோட பதிலுக்கு பிறகு சேகர் பாபு அவர்கள், அவர் என்ன சொல்கிறதுனா, அவர் நிழல் முதலமைச்சர் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா என்ன ஒரு துறையில் ஒரு சிக்கல் வந்தாலும், தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை வந்தாலும், திமுக மீது எந்த ஒரு குற்றச்சாட்டு வந்தாலும் அவர் தான் பதில் சொல்கிறார். செய்தி தொடர்பாளராக என்னன்னு தெரியல. ஏன்னா விளையாட்டுத்துறையாக அவர் பதில் சொல்லுவார், மற்ற டாஸ்மாக் துறையாக அவர் பதில் சொல்கிறார், எல்லாத்துக்கும் அவர் தான் பதில் சொல்கிறாரு. சாராயத்துக்கும் சாமி சமய அறநிலைத்துறைக்கும் என்ன சம்மந்தம்? சாராயம்னு சொல்லக்கூடாது, வேறு டாஸ்மாக் இதான், அதாவது மது பிரியர்கள்னு சொன்னோம்ல. இப்போது அவர் எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறாரு. இதுக்கும் வந்து பதில் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த அரசியல் வந்து மணலில் கட்டின கோட்டை மாதிரி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாங்கள் வந்து இறங்கி ஓங்கி அடிப்போம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் நேற்று முளைத்த காளானுக்கெல்லாம் பதில் சொல்லணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. தொடர்ந்து அவர் பேசிகிட்டே இருக்காரு. முதல்ல களத்துக்கு வரட்டும்னு சொன்னார். நிறைய பேசினவர் அவர் தான். இதற்கும் பதில் சொல்லியிருக்காரு. களத்துக்கு வந்துட்டோம், அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த அடிக்கு வந்து சரியான பதில் கொடுக்காம மழுப்பலாக தனி மனித தாக்குதல் மட்டும்தான் திமுகவினர் பண்ணிகிட்டு இருக்காங்களே தவிர வேறு எதுவுமே பண்ணல அப்படிங்கிறத இதன் மூலமும் சொல்கிறேன் நான். அதே மாதிரி ராஜீவ்காந்தி அவர்கள், நாம் தமிழர் கட்சியிலேருந்து திமுகவுக்கு வந்த ராஜீவ்காந்தி அவர்கள் இப்போதைக்கு திமுகவில் மாணவரணி செயலாளராக இருக்கார். அவர் ஒரு விமர்சனம் வச்சுருக்காரு. கொடநாட்டில் போயிட்டு விஜய் அவர்கள் தன்னுடைய படத்துக்காக போய் நின்னார், அப்போது வந்து அவர் போய் பார்க்கலையா, அந்த மாதிரி தான் மோடியை போய் பார்த்துருக்காரு ஸ்டாலின் அவர்கள்னு ஒரு பதில் சொல்கிறாரு. தளபதி விஜய் அவர்கள் போனது அவருடைய பணத்துக்காக அல்ல. ஒரு திரைப்படங்கிறது தயாரிப்பாளர் தயாரிக்கக்கூடிய திரைப்படம். அதில் வேலை பார்த்தவர்களுக்கான ஒரு பொருளாதாரம் இருக்குது, அவர்களுக்கான ஒரு அடுத்த கட்ட நகர்வு இருக்குது, அடுத்த கட்ட வளர்ச்சி இருக்குது. ஒரு திரைத்துறையில் ஒரு திரைப்படத்தில் ஒரு நபர் மட்டும் பணிபுரியல, ஒரு நபர் மட்டுக்கான ஒரு திரைப்படம் கிடையாது. அதில் வேலை பார்த்தவங்களுக்கு சம்பளம் போகணும், அந்த படத்தை எடுத்தவங்க அங்கே கடன் வாங்கியிருப்பாங்க, அந்த தயாரிப்பாளருக்கு பணம் வரணும், அப்போ தேதி ரிலீஸ் டேட்டில் வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எந்த ஒரு நடிகருக்குமான ஒரு பொறுப்பாக இருக்கும். அதை தான் தளபதி அவர்கள் அன்றைய சூழலில் திரைப்படத்தை வெளியிடணும் அப்படிங்கிறதுனால போய் கேட்குறாரு. இந்த மாதிரி தானே சினிமா துறையை எந்த கட்சி வந்து மிரட்டலை. அஜித் அவர்கள் பேசியிருப்பாங்க, எங்களெல்லாம் மிரட்டி கூப்பிட்டு வந்து பேச வைக்கிறாங்க, எங்களுக்கு பாலிடிக்ஸ் வேணாம், சோசியல் இஷ்யூக்கு வந்து எங்களை கூப்பிடாதீங்க, இது வந்து பொதுவாக இருக்கட்டும் சினிமா துறை அப்படின்ட்டு kalaignar முன்னாடி தானே பேசினார். karunanidhi அவர்களுக்கு முன்னாடி தான் பேசினார் அஜித் அவர்கள். அந்த மாதிரி தான் திமுக ஆட்சிலையும் அதுதான் நடக்குது, அதிமுக ஆட்சிலையும் அதே நடக்குது. மெர்சல் படத்துக்கு ஜோசப் விஜய்னு விமர்சனம் வைக்கலையா BJP? ஏன் இந்த ஜிஎஸ்டி ஏன் விமர்சனம் பண்ணுறீங்க, ஏன் கோயிலை பற்றி பேசுகிறீங்க அப்படின்ட்டு BJP பண்ணலையா? இலவசங்கள்னு இப்போ சர்க்கார் படத்தில் வரும்போது அதிமுக தியேட்டர்லாம் போட்டு கிழிக்கலையா? இப்படி ஆளும் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு அரசியலுக்கு பாதிப்பு வரக்கூடாதுங்கிற விஷயங்களை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கு வரைக்கும். இன்றைக்கு udhayanidhi அவர்கள் மீதும் அதே மாதிரி redgiant மீதும் விமர்சனங்கள் வந்து பல்வேறு நபர்கள் வைக்கிறாங்க. முக்கியமாக விஷால் அவர்கள் வச்சுருக்காரு. விஷால் அவர்கள் வந்து எவ்வளோ தான் சம்பாதிப்பீங்க அப்படின்னு சொன்னது யாரை சொன்னார்? அதே மாதிரி bose venkat அவர்கள் திமுக கட்சியில் இருக்கக்கூடியவர் 2-3 மாதத்துக்கு முன்பு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. எல்லாத்தையுமே சினிமாவை விட்டுருங்க, சினிமா வந்து ஒரு அழகான குழந்தை, அதை ஏன் நீங்கள் போட்டு இப்படி பண்ணுறீங்க, சினிமாவை விட்டுருங்க, அரசியலுங்கிறது வேறு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அப்படி தொடர்ந்து தமிழ் சினிமா வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் கையில் அவர்களுக்கு தேவையான ஒரு சூழலில் மிரட்டி எந்த படம் வரணும் எந்த படம் வரக்கூடாதுங்கிற ஒரு கேவலமான ஒரு அரசியல் வந்து தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த துறைன்னு மட்டுமா, எல்லா துறையும் மிரட்டி வச்சு தான் ஆட்சி பண்ணிகிட்டு இருக்காங்க திமுகவினர். அப்படி தன்னுடைய படம் தன்னுடைய பணத்துக்காக வந்து போகலை, அவர் ஒட்டுமொத்தமாக அந்த திரைப்படத்தில் நடித்தவர்கள், அதே மாதிரி அதில் வேலை பார்த்தவங்க, அந்த படத்தை எடுத்த தயாரிப்பாளர் எல்லாத்துக்கும் தான் அந்த பணம் போய் சேரணும். தன்னுடைய நிதிக்காக போகல. ஸ்டாலின் அவர்கள் போனது தன்னுடைய நிதிக்காக தான், தன்னுடைய குடும்ப நிதிக்காக தான் போயிருக்கார். அப்போ அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். உங்கள் தேவையில்லாமல் எப்படி சொல்கிறது, தொடக்கத்தில் இவர் தனி மனித விமர்சனம் பண்ணாத ஆளே கிடையாது ராஜீவ்காந்தி அவர்கள். karunanidhi அவர்களை வந்து சக்கர நாற்காலி சதிகாரர்னு பேசினவர் தான். ஸ்டாலின் அவர்களை சுடலைன்னு விமர்சனம் பண்ணவர் தான் ராஜீவ்காந்தி. இவர் வந்து எந்த கட்சிக்கு போனாலும் வந்து தனி மனித விமர்சனம் தான் பண்ணுவார். அதே மாதிரியான தனி மனித விமர்சனம் தான் தளபதி விஜய் அவர்கள் மீதும் வைக்கிறாரு. திமுகவும் அப்படி தான், அது தொடர்ந்து இந்த மாதிரியான விமர்சனங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி தான் வைப்பாங்க. வேறு எதுவுமே தெரியாது, பதில் சொல்ல மாட்டாங்க. நேரடியாக நீ யார், நீ எதுக்கு வர, நீ ஏன் என்ன பண்ண அப்படின்னு தனி மனித விமர்சனம் மட்டும்தான் அவங்க பண்ணுவாங்களே தவிர கேட்ட கேள்விக்கு டாஸ்மாக்கில் ஊழல் நடந்துச்சா நடக்கலையா? இன்றைக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்து சொல்லியிருக்கு, சம்திங் ராங், டாஸ்மாக்கில் வந்து என்னமோ நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு நீதிபதி. சொல்லியிருக்காருல.
அப்போது உண்மை என்ன அப்படிங்கிறது விசாரணைக்கு பிறகு தான் தெரியும். இங்கே இருக்கக்கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறை சரியான விசாரணை செய்யுமா செய்யாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்போது ஒன்றிய அளவில் இருக்கக்கூடிய இடி அமலாக்கத்துறை வந்து விசாரணை எடுக்கிறாங்க. அதற்கு விசாரணை முடிஞ்ச பிறகு நாங்கள் யோக்கியன்னா நீ ஏன் ஓடி போகிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. உதயநிதியோட நண்பர்கள், உதயநிதியோட நெருங்கிய உறவினர்கள் ஏன் தலைமறைவானாங்க இடி ரைடில்? அவங்க நேர்மையாக, நான் நேர்மையான ஆள், நான் வந்து எதுக்கும் பயப்படலை, எங்ககிட்ட வந்து கருப்பு பணமே இல்லை, நாங்கள் வந்து இந்த பணத்தை வந்து தவற பயன்படுத்தலை, இங்கே டாஸ்மாக்கில் ஊழல் செய்யலை அப்படின்ட்டு நேர்மையாக இருந்து விசாரணைக்கு ஒத்துழைச்சி நீங்கள் ஏன் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகிறீங்க, ஏன் ஸ்டே வாங்குறீங்க? அப்போது இதில் ஊழல் நடந்திருக்குதுன்னு தெரிய வருது. இப்போது விசாரணை வந்து தற்காலிகமாக வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தாலும் இது முழுமையாக விசாரணைக்கு வந்த பிறகு திமுக ஆட்சியில் நடந்த மிகப்பெரிய ஒரு ஊழலாக, வெளிப்படையாக சிக்கிய ஒரு ஊழலாக இது இருக்கும்னு பார்க்க முடியுது. இந்த நிதியை காப்பாற்றுவதற்காக போன ஸ்டாலின் அவர்கள் குறித்தான அந்த கடுமையான விமர்சனங்களை வச்சு அந்த அறிக்கை பற்றியும் அதில் முக்கியமாக சொன்ன கருத்துக்களை பற்றியும் பார்ப்போம். முதல் தலைப்பே வந்து தலைவர் அவர்கள் போட்டு உடச்சிட்டார்னே, குடும்ப சுயநலத்திற்காக தமிழக மானத்தை அடகு வைத்து ஒன்றிய பாஜக அரசிடம் தாழ் பணிந்து தலைவணங்கி அடைக்கலம் புகுந்த திமுக தலைமை அப்படின்ட்டு தலைப்பே போட்டு அடிச்சிட்டார். முதல் வரியிலே ஊழல் கபடதாரி திமுக அரசியல் எதிரி என்றும், ஒன்றிய அரசை ஆள்கின்ற பிளவுவாத பாஜக கொள்கை எதிரி என்றும் தீர்க்கமாக அறிவித்தோம். அப்பே வந்து இவருக்கு உள்ளே இருக்கக்கூடிய கூட்டணி, மறைமுக கூட்டணி சுட்டி காட்டணும்னு சொல்கிறார். இதில் முக்கியமாக அவர் சொல்கிற விஷயம் வந்து, சமீபத்தில் டாஸ்மாக் மேலாண் இயக்குனர் மற்றும் திமுக தலைமையின் குடும்ப உறுப்பினர்களுக்கு நெருக்கமானவர்களின் இடங்களில் ரெய்டு நடத்தப்பட்டது. அதுதான் வந்து Aakash Baskaran, அதே மாதிரி Ratheesh இந்த ரைடுகளை குறிப்பிட்டார். இதை வந்து மேல்முறையீடு போயிட்டு ஸ்டே வாங்கினாலும் இடைக்கால தடை வாங்கியிருந்தாலும் இது எங்கே பேசுனா சரி வரும் அப்படின்ட்டு தெரிஞ்ச விளம்பர மாடல் திமுக அரசின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த நிலைக்கு தள்ளப்பட்டார் அப்படின்ட்டு விமர்சனத்தை வைக்கிறார். அதற்கேற்றா போல் இந்த நிதி ஆயோக் கூட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. இதுவரைக்கும் நடந்த நிதி ஆயோக் கூட்டத்தெல்லாம் பங்கேற்காமல் அதற்கு அடுக்கடுக்கான காரணங்கள்லாம் சொன்ன வீடியோக்கள் வெளியிட்ட ஸ்டாலின் அவர்கள் ஏன் இந்த மாநாட்டுக்கு போகிறாரு, அதே காரணங்கள் இப்பயும் தொடருதானே, ஏன் போகிறாருன்னா அமலாக்கத்துறை படுத்தும் பாடு தான் அப்படின்ட்டு விமர்சனத்தை வச்சுருக்காரு. என்றைக்கு இருந்தாலும் காலை சுற்றும் பாம்பு தான் இந்த இடி ரைடு. அப்போ யாருக்கிட்ட போனால் தீர்வு கிடைக்கும்னு நினைக்கிறாரு. அந்த அச்சத்தில் தான் போயிட்டு மோடியை தனியாக வந்து சந்திக்கிறாரு ஸ்டாலின் அவர்கள் அப்படின்ட்டு விமர்சனத்தை வச்சுருக்காரு. அதே மாதிரி பாஜக வந்து கொஞ்சி குழாவுது திமுக ஸ்டாலின் கூட அப்படின்ட்டு அந்த விமர்சனத்தையும் வச்சுட்டு பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சு அப்படின்ட்டு அந்த புகைப்படத்தை குறிப்பிட்டு சொல்கிறாரு தளபதி விஜய் அவர்கள். முன்வரிசையில் பாஜக கூட்டணியோட வெளிப்படையான கூட்டணியில் இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு ஒரு பக்கமும், அதே வரிசையில் ஸ்டாலின் அவர்களையும் நிற்க வச்சு அழகு பார்த்துருக்காங்க அப்படிங்கிற விமர்சனத்தையும் வச்சிருக்காரு. இது சாதாரண தோற்றம் கிடையாது, மறைமுக கூட்டுங்கிறது அந்த பேரம்ங்கிறது வெளியில் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி முக்கியமாக ஒரு விமர்சனங்களை வந்து உடன்பிறப்புகள் எல்லா சோசியல் மீடியாவிலையும் பரப்பிகிட்டு இருக்காங்க. இந்த பாஜக ஆட்சியில் இல்லாத மாநிலங்கள் முதலமைச்சர்கள் வந்து இந்த நிதி ஆயோக் கூட்டத்தை நிராகரித்தார் அப்படின்னு சொல்லும்போது ஒரு சில முதலமைச்சரை காமிச்சு இவங்கெல்லாம் வந்திருக்காங்க தெரியலையா அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து மம்தா பானர்ஜி போகலை, மேற்குவங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி போகல. அதேமாதிரி கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் போகல. அவங்கெல்லாம் யார்? பாஜக கூட்டணியிலையா இருக்காங்க? பாஜக கூட்டணியில் இல்லாதவங்க தானே. சும்மா ஏதாச்சும் ஒரு விமர்சனத்தை வைக்கணும், ஏதோ புதிய கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்ச மாதிரி பேசணுங்கிறதுனால உடன்பிறப்புகள் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு புலம்புறதை தவிர வேறு வழி கிடையாது அப்படிங்கிறதுனால வழி கிடையாதுங்கிறத சொல்லிக்கிறேன். முக்கியமாக இறுதி பக்கம்தான் விமர்சனம் வந்து பயங்கரமான ஒரு அடியாக இருந்துச்சு. எதிர்கட்சியாக இருக்கும்போது எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு பலூன் விடுவதும், ஆளுங்கட்சியாக இருக்கும்போது கைக்குலுக்கி காலில் விழுவதும் தான் இந்த கபட நாடக திமுக தலைமையின் பித்தலாட்ட அரசியல் அப்படின்ட்டு போட்டு உடைச்சிருக்காரு தளபதி அவர்கள். இது மாநிலத்திற்கான நிதியை பெறுவதற்காக அல்ல, தன்னுடைய குடும்ப வாரிசு நிதியை காப்பாற்ற மட்டுமே என்பது சாமானிய மக்கள் நன்கு அறிவார் அப்படின்னு அறிந்ததே அப்படின்ட்டு கடுமையான விமர்சனம் வச்சுருக்காரு. குடும்ப வாரிசு நிதியை காப்பாற்ற தான் போகிறாரே தவிர தமிழ்நாட்டு மாநிலத்துக்கான நிதியை பெற போகல அப்படிங்கிற விமர்சனம் தான் அது. அதே மாதிரி இறுதியில் எதிர்வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் மக்கள் மன்றத்தில் தோல்வி உறுதி அப்படின்னு திமுகவுக்கு தெரிஞ்சிருச்சு. நேரடி கூட்டோ அல்லது மறைமுக கூட்டோ அப்படின்னு ஒன்றிய ஆளும் பிளவுவாத பாஜகவிற்கு சாமரம் வீசியாவது இனி காலத்தை ஓட்டி தப்பித்து கொள்ளலாம் என்று நினைக்கிறது. இப்படி இருமாப்பு கணக்களை போடுவோருக்கு எம் தமிழ்நாட்டு மக்கள் தக்க பாடத்தை புகட்ட தயாராகிவிட்டார்கள் அப்படின்ட்டு விமர்சனத்தை வச்சிருக்காரு. இன்னும் இந்த அடி முடியலை, இறுதியாக ஒரு அடி இருக்குது. குறிப்பாக வருங்காலத்தில் பிளவுவாத பாஜகவுடன் நேரடி கூட்டணி வைத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அந்த அளவில் தமிழ்நாட்டை சுரண்டி கொள்ளையடித்து அவர்களிடம் திமுக சரணாகதி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த அவலமான திமுக ஊழல் பெருச்சாளிகள் அனைவரும் தமிழ்நாட்டு மக்களால் தோற்கடிக்கப்பட்டு அரசியலிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு தமிழ்நாட்டு மக்களின் பேராதரவோடு தமிழக வெற்றி கழகம் உண்மையான மக்களாட்சி அமைக்கும் அப்படின்ட்டு இறுதியாக அந்த அறிக்கையை முடிச்சிருக்காரு தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் அவர்கள். திமுக பாஜகவோட உண்மையான அந்த மறைமுக கூட்டணி என்ன அப்படிங்கிறத கடுமையாகவும் நேரடியாகவும் தாக்கியிருக்கார். ஒவ்வொரு வரியிலையுமே வந்து திமுகவுக்கு சரியான அடி அப்படிங்கிறது. இதில் வந்து புலம்புறாங்க பாஜக சொல்ல மோடி சொல்லணும். பாஜகன்னு எத்தனை முறை இருக்குது, அதிமுகன்னு இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனாலும் இல்லை ஏதாவது ஒரு குறை சொல்லணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தமிழக மக்களுக்கு புரியும். இங்கே அது இல்லாமல் இன்னொரு விமர்சனத்துக்கு பதில் சொல்லாமல் விட்டுட்டேன். வன்னியரசு பேசியிருக்கார் அவர்கள், வன்னியரசு அவர்கள், விசிக வன்னியரசு அவர்கள் வந்து விமர்சனம் வச்சுருக்காரு. தமிழக வெற்றி கழகத்துக்கும் அதிமுகவுக்கும் ஒரே தலைமை தான் அவங்களுக்கு அப்படின்னு பேசியிருக்காரு. அதே விமர்சனத்தை நம்மளும் வைக்கலாம். திமுகவுக்கும் விசிகாவுக்கும் வைக்கலாம், ஆனால் வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால நம்ம தவிர்த்துட்டு போகிறோம். அவர் தொடர்ந்து வன்னியரசு அவர்கள் விசிகாவில் வித்தியாசமாக யாருக்கு புதுசாக கட்சி ஆரம்பித்தாலும் அவங்கள பாஜக பி டீம் அப்படிம்பார். கமலஹாசன் சொல்லிக்கிட்டு இருந்தார். திமுக கூட்டணி வந்த பிறகு வந்து கமலஹாசனை சொல்கிறதில்ல, seeman அவர்களை சொல்லிகிட்டு இருக்காரு. அதே மாதிரி தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் அவர்களை விமர்சனம் வச்சுட்டு இருக்காரு. முந்தானத்து வந்து விமான நிலையத்தில் திருமாவளவன் அவர்கள் தமிழக பாஜக தலைவரை சந்தித்தார், அவரோட கை குலுக்குனார். எல்முருகன் அவரோட கை குலுக்குனார், பொன்னாடை போர்த்தி வரவேற்றார். அதெல்லாம் நாங்கள் என்ன BJP பி டீம்னா சொல்லிகிட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் விமர்சனம் பண்ணுங்கிறதுனால விமர்சனம் வைக்கிறாரு. அந்த விமர்சனத்தை மக்கள் வந்து புரிஞ்சுக்குவாங்க. மக்கள் சரியான யார் வந்து பாஜக கூட நேரடியாக மறைமுகமாக கூட்டணி வச்சுருக்காங்க, யார் வந்து மக்களுக்கான ஒரு அரசியல் செய்கிறாங்கன்னு மக்களுக்கு புரியும். 2026 சரியான தீர்ப்பு கொடுப்பாங்க, தீர்வு கொடுப்பாங்க அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். அதற்கான ஒரு முன்னெடுப்பாக தொடர்ந்து மக்கள் பிரச்சனையை பேசுவோம், தொடர்ந்து இங்கே இருக்கக்கூடிய அரசியல் சூழல் பற்றி பேசுவோம், இங்கே இருக்கக்கூடிய போலி பிம்பங்கள் வந்து உடைக்கிறதுக்கான பணிகளை தொடர்ந்து செய்வோம். தமிழக வெற்றி கழகத்தின் ஆதரவு ஊடகமாக இருக்கக்கூடிய tvk army ஊடகத்துக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி.